ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நம்ம வந்து இன்ட்ரா we thirty price லிஸ்ட்டை பற்றி போட்டோம். அதாவது மந்த் இந்த இயர் எண்டில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி போட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம டாடா ஏஸ் நியூ மாடல், அதாவது பார்த்தீங்கன்னா பழைய வண்டி பழைய விலையில விட்டுருக்காங்க. அதாவது பழைய வண்டினா பழைய வண்டி இல்லைங்க, புது வண்டி தான். ஆனால் பழைய மாடல் வண்டி பழைய ரேட்டில் விட்டுருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே பிரச்சனை, அந்த வந்து டேக்ஸ் பிரச்சனை ஏறிச்சுன்றதுனால ஸோ ஒரு ஒரு வண்டிக்கும் எட்டு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டேக்ஸ் வருது. ஸோ அதனால அதை நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்க மைண்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ நம்ம மக்களுக்கு வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும், அப்படி கொடுத்தா கஸ்டமர் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் இந்த டாடா ஏஸ் கோல்டு வண்டியை டாடா ஏஸ் டீசல் அப்படின்னு மட்டும் மென்ஷன் பண்ணி இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன வண்டினா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற சேம் டாடா ஏஸ் தான். இந்த இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் வந்த ஃபோர் கியர் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த கியரில் வந்து வண்டி வந்து வருது. நாலு கியர் வண்டி விட்டுருக்காங்க நியூவாக. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோடு காஸ்ட்டே செவன் லேக் தான் வருது. ஸோ செவன் லேக்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் செவன்ட்டி அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கவுண்ட் தரலாம். குறைஞ்சபட்சம் டிஸ்கவுண்ட் முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அதிகபட்ச டிஸ்கவுண்ட் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணலாம். ஸோ இயர் எண்ட்லேயும் இந்த வண்டி வந்து நம்ம இன்னும் வண்டி வந்து சேல் ஆகலை, இப்போ தான் சேல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணீங்கன்னா வண்டி ஸ்டாக் இருக்கு, எடுத்து கொடுத்துடலாம். ஸோ பட்ஜெட் ஃப்ரீயாக இருக்கணுன்றவங்களுக்கு, இஎம்ஐ கம்மியாக இருக்கணுன்றவங்களுக்கு இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்க, அதாவது லாங் போகிறவங்களுக்கு தான் நம்ம ஃபைவ் கியர் தேவைப்படும். சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வண்டி எடுத்தா எடுத்தாலே எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி போதும். ஏன்னா இப்போ மோஸ்ட்டாக இப்போ கஸ்டமர் வந்து சிட்டிக்குள்ளே தான் ஓட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜும் காம்பா காம்பேக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இஎம்ஐயும் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த வண்டி தான் நம்ம ஜஸ்ட் ஒரு டெமோ பார்க்குறோம், டெஸ்ட் ட்ரைவ் ஓட்டி பார்க்குறோம். ஸோ வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டி பார்க்க போகிறோம். ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வண்டிக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வந்து ரேட் கம்மியாக இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாற்பது கிட்ட ரேட் வந்துருச்சு. இது சாரி ஏழு நாற்பது கிட்ட ரேட் வந்துருச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு தொண்ணூற்றி ஏழு தான் ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து டிஸ்கவுண்ட்லாம் போக உங்களுக்கு ஒரு ஆறு ஐம்பது கூட நம்ம பண்ணி தரலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு வண்டி வேணும் எடுக்கணுன்ற ஐடியா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கீழே என்னோட நம்பர் கொடுக்குறேன். அதே மாதிரி எங்கள் எங்களோட டீலர்ஷிப் விஎஸ்டி மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்லாமல் திருச்சி, கடலூர், சேலம் அண்ட் ஒசூர், ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல நம்மளோட டீலர்ஷிப் இருக்குது. ஸோ அங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு விசிட் பார்க்கலாம். ஸோ விசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ அந்த அந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கியருக்கும் ஃபோர் கியருக்கும் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. எல்லாமே வண்டி சேம். வெளியில் அவுட்லுக்காக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், எல்லாமே சேம் தான். நம்ம என்ன நினச்சோம், இந்த ஹெட்ரெஸ்ட் கூட வராதுன்னு நினச்சோம். இப்போ ஹெட்ரெஸ்டோட தான் கொடுத்துருக்காங்க ஃபோர் கியருக்கும். ஸோ வண்டி பார்க்க சேம் அதே லுக் தான். உங்களுக்கு கியர் மட்டும் தான் ஃபோர் கியரில் வரும். பிக்கப் பார்த்தீங்கன்னா அது டுவெண்ட்டி அஞ்சு கியர் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஹார்ஸ் பவர் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ஹார்ஸ் பவர் தான் கம்மி பண்ணியிருக்காங்க, இருபது ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு மைலேஜ் நல்லா கொடுக்கும். ஸோ அதை விட ஒரு ஒரு மைலேஜ் ரெண்டு மைலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வரும். ஏன்னா இது நாலு கியர் வண்டின்றதுனால நீங்கள் மோஸ்ட்டாக அஞ்சாறு கியர் வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து அந்த வண்டி ஒரு பதினெட்டு வருது, இந்த வண்டி சாலிடாக உங்களுக்கு இருபதே வரும் சிட்டியில். ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி வந்து டாடா ஏஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் சாம்பியன் இந்த வண்டி. ஸோ தாராளமாக நீங்கள் நம்பி எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இஎம்ஐ பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பட்டனும் ஒரு அதில் அதுலேருந்து பார்க்கும்போது ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ எக்ஸாம்பிள் அதில் வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய் அஞ்சு வருஷம் போட்டிங்கன்னா இஎம்ஐ வருதுன்னா இதில் ஒரு பதினஞ்சாயிரத்தில் உங்களுக்கு இஎம்ஐ முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி இஎம்ஐல நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிட்டியில் சிட்டி டிரைவ் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி காம்பேக்டாக இருக்கும். ஏன்னா சிட்டியில் மோஸ்ட்டாக சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு அஞ்சு கீர் போட்டுலாம் நான் ஓட்டி நான் இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. மூணு கீர் நாலு கீர் போகிறது பெரிய விஷயம் சிட்டியில். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி காம்பேக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்டார்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். தென் வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு வண்டி வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வண்டி எடுக்கிற ஐடியா இருந்தால் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ then வந்து என்ன டவுட்னாலும் எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம உங்களோட டவுட் வேணும்னாலும் கிளியர் பண்ணி விடுவோம்.